Tamil சினிமாவில் சில்க் ஸ்மிதாவுக்கு அப்புறமா ஒரு கவர்ச்சி நடிகை பல வருஷமாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க அப்படின்னா அது நடிகை மும்தாஜ் தான். மும்தாஜ் 1980ல் மும்பையில் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய உண்மையான பெயர் நக்மா கான். சினிமாவுக்காக இவங்களுடைய பேரை மும்தாஜ்னு மாற்றிக்கிட்டாங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, உருது, பஞ்சாபி, ஹிந்தின்னு பல மொழிகளை கற்றுட்ருக்காங்க. ஆரம்ப காலத்தில் மும்தாஜ் மும்பையில் மாடலிங்கில் இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா டி ராஜேந்தர் மூலமாக மோனிஷா என் மோனலிசா படத்தில் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. இதுக்கப்புறமா எஸ்ஜே சூர்யா இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளிவந்த குஷி படத்தில் இவங்க ஆடின கட்டிப்புடி கட்டிப்புடிடா சாங் ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. இதை தொடர்ந்து சில குத்து பாடலுக்கு நடனம் ஆடி தமிழ் சினிமா ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சாங்க மும்தாஜ். இதுக்கப்புறமா இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகளும் வர ஆரம்பிச்சது. இவங்க 2007ல் தன்னை அறிமுகம் செஞ்சு வச்ச டிஆர் கூட சேர்ந்து வீராசாமி படத்துல நடிச்சாங்க. ஆனா இதுக்கப்புறமா அவங்களுக்கு சினிமா வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. அவங்களோட உடல் எடையும் அதிகரிச்சதுனால இவங்களை எந்த ஒரு இயக்குனருமே கன்சிடர் பண்ணல. சில வருஷங்கள் இடைவெளிக்கு அப்புறமா மறுபடியும் தன்னுடைய உடல் எடையை குறைச்சி வந்த மும்தாஜ் 2009ல கடைசியா ராஜாதி ராஜா படத்துல ராகவா லாரன்ஸ்க்கு வில்லியா நடிச்சாங்க. ஆனா அந்த படமும் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. இதனால ரொம்பவே விரக்தி ஆயிட்டாங்க மும்தாஜ். தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு தனி இடம் கிடைக்கிறதுக்காக ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் இவங்களுக்கு BIGG BOSS வாய்ப்பு கிடைச்சதுனால இப்ப BIGG BOSS சீசன் 2ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க Mumtaj. BIGG BOSS ஸ்டார்ட் ஆகி 2 டேஸ் தான் ஆச்சு அப்படின்னாலும் இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்த ரசிகர்கள் இவங்க BIGG BOSS சீசன் 1ஓட காயத்ரியாவோ இல்லை நமிதாவாவோ இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.